வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் லட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கோவிட்டினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒன்றரை மாத குழந்தை உயிரிழந்துள்ளது என மருத்துவமனையின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். மே பதினேழாம் திகதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தையின் உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து நிமோனியா பாதிப்புக்குள்ளாகி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மூவாயிரத்தி அறுபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை மற்றும் காற்று காரணமாக பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்தியாவின் அகதி முகாமில் பல வருடம் வாழ்ந்த பின்னர் தாயகம் திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சின்னையா ஸ்ரீலோகநாதன் தனது தலையீட்டின் கீழ் சட்டத்தரணிகளின் முயற்சியினால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவுக்கு அகதியாக சென்றவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய வேளையில் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் நேற்றைய தினம் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். அதோடு குறித்த சின்னையா ஸ்ரீலோகநாதனை விடுவிக்க அனைத்து வழிகளிலும் முயற்சிகளை மேற்கொண்ட சட்டத்தரணிகளான சிரேஷ்ட சட்டத்தரணி சோ தேவராஜா, ராதிகா செந்தூரன் மற்றும் நா பார்த்திபன் ஆகியோருக்கு நான் தனிப்பட்ட ரீதியில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் கூறியுள்ளார். இருநூறு லிட்டர் கோடா மற்றும் பத்தொன்பது தசம் ஐந்து லிட்டர் காசிப்புடன் சந்தேக நபர் ஒருவரை சண்டிலிப்பாய் மேற்கில் கைது செய்துள்ளதாக மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இ எஸ் அபேசகர தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் போலீஸ் அத்தியட்சர் அவர்களின் புலனாய்வு பிரிவின் தகவலின்படி மானிப்பாய் போலீஸ் பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் சண்டிலிப்பாய் மேற்கு பகுதியில் உள்ள வீடொன்றினை முற்றுகையிட்ட பொழுது இருநூறு லிட்டர் கோடா மற்றும் பத்தொன்பது தசம் ஐந்து லிட்டர் கசிப்பு உட்பட கசிப்பு உற்பத்தி உபகரணங்கள் மற்றும் ஹேர் சிலிண்டர்கள் ஆகிய உபகரணங்களும் கைப்பற்றினர். இதையடுத்து இருபத்தி ஏழு வயதான சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்து குறித்த நபருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையின் அடிப்படையில் கிராமங்கள் நகரங்களாக மாற்றப்பட வேண்டும். இதுபோன்று எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற புதிய திட்டங்கள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி அதற்கான ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற நிதிகளை சரியான முறையில் பயன்படுத்தி அதற்குரிய நன்மைகளையும் அப்பிரதேச மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எமது பிரதான நோக்கமாகும் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் போரதீவு பெற்ற பிரதேசத்தின் அபிவிருத்தி குழுவின் தலைவருமான கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். போரதீவு பெற்று பிரதேசத்தில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நேற்றைய தினம் வெள்ளாவெளியில் அமைந்துள்ள பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது கூட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது,
முதலாவது நாங்கள் ஏற்கனவே இந்த பிரதேசத்துக்கான ஒருங்கிணைப்பு கூட்டத்தை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் இரண்டு தரம் நேரம் குறிக்கப்பட்டிருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த விடயங்களை எங்களால் இந்த கூட்டங்களை நடத்த முடியாமல் போயிருந்தது. இன்றைய தினம்தான் அதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இந்த நாட்டை ஆட்சி பீடங்களேறி இந்த ஆறு மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் முதலாவது ஒருங்கிணைப்பு கூட்டமாக இந்த பிரதேசத்தில் இன்று இந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் இங்கு கலந்தாலோசித்து எங்களது சக பாராளுமன்ற உறுப்பினர்களின் அவர்களின் ஆலோசனையும் அதே நேரம் தீர்க்கமான ஒரு தீர்மானங்களையும் இந்த பிரச்சனைக்கான ஒரு சரியான ஒரு தீர்மானங்களையும் பெற்று இந்த கூட்டத்தை ஒரு வெற்றியான ஒரு சிறப்பான ஒரு கூட்டமாக அமைய வேண்டும் என்பதுதான் எனது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை இங்கவே நாங்கள் கூடுதலாக தீர்த்து கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது.
மீனவர்கள் தொடர்ந்தும் சட்டவிரோத தொழில்களால் பாதிக்கப்படுவதாக வடக்கு மீனவ பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் தனது இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது,
இன்றைக்கு அதால பாதிப்புன்னு சொல்லித்தானே கல்புட்டியில இன்றைக்கு வழக்கு போட்டு வழக்காலே நிறுத்தப்பட்டிருக்கு. இரண்டரை வருஷம் மூன்று வருஷம் ஆகுது. அதை இங்க செய்ய முடியல. வட பகுதியில ஏன் உங்களால நிறுத்த முடியல? ஆனா இன்றைக்கு விவசாயத்துக்கு பாதிப்புன்ற உடனே அதை விட உடனடியாக ஆற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இந்த கடல் பிரச்சனை உடனே கடலை பற்றி கதைப்பார் இல்லை. அது ஆளுநர் என்றாலும் சரிதான், அரசாங்க அதிபர் என்றாலும் சரிதான். ஒரு ஒரு பொம்மை ஆளுநர், என்ன ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒரு பொம்மை, ஒரு அச்சு பிச்சு இல்லாத ஒரு பொம்மை, ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடல் என்றா என்னன்னு தெரியாதவர், கடலை பற்றி வாய் துறக்க இல்லை. அவர் தான் வாய் துறக்க இல்லைன்னு சொன்னால் அங்கே போன ஏடியும் வாய் துறக்க இல்லை. கடல்ல என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன உடனடியாக இது போல தொழிலை நிப்பாட்டப்படணும், இதெல்லாத்தையும் நிறுத்தி நாங்கள் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். கடல் வளத்தை பாதுகாத்தா தான் கடற்தொழிலாளிகள் இந்த வருமானங்கள் அதிகரிக்கும், வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். அதை பற்றி யாரும் சிந்திப்பாரே இல்லை.
பொன்னாலை அன்னதான பிரபு ஸ்ரீ சபரி ஐயப்பன் ஆலய குரு சுவாமியின் கௌரவிப்பு விழாவானது நேற்றைய தினம் பொன்னாலையில் நடைபெற்றது. குருசுவாமியான சைவ திரு ப தனீஸ்வர சுவாமிக்கு ஞான சுடர் பட்டம் வழங்கியதை அடுத்து இந்த கௌரவிப்பு நிகழ்வானது நடைபெற்றது. இதன்போது குருசுவாமிக்கு பொன்னாடைகள் போர்த்து மலர் மாலைகள் அணிவித்து நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது. திரு இ சுபாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கௌரவிப்பு நிகழ்வில் பிரதம அதிதியாக மரன்புலவு சச்சிதானந்தம் அவர்கள் கலந்து சிறப்பித்ததுடன் கிராம சேவகர் திரு சிவரூபன், சமூக மட்ட அமைப்பினர், முன்பள்ளி ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய மக்கள் சக்தி சார்பாக பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளரின் சகோதரர் விகிதாசார ஆசனத்தை சகோதரிக்கு தரும்படி கேட்டிருந்தார். கட்சியின் கொள்கைக்கு அமைய குறித்த ஆசனம் அவருக்கு வழங்கப்படாமையால் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு நபர் ஈடுபட்டதாக தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் தெரிவித்தார். நேற்றைய தினம் கட்சி அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை தெரிவித்தார். தொடர்ந்து தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இந்த கருத்து வெளியிடுவதை நாங்கள் ஏற்பாடு செய்ததே, நாங்கள் நேற்றைய தினம் அவதானித்தோம். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியிலே சில நபர்கள் சேர்ந்து தங்களது கண்டனத்தை தெரிவிப்பதை நாங்கள் பார்த்தோம். ஊடகங்களிலே, சில ஊடகங்களில் அது வெளியிட்டிருந்தது. நாங்கள் அந்த ஜனநாயக ரீதியாக அவர் அவர்களது கண்டனம், அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நிராகரிப்பது அல்ல, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது அவர்களது உரிமை. என்றாலும் அது தொடர்பான சில தவறான கருத்துக்கள் நாங்கள் அன்றைய நேற்றைய தினம் அந்த ஊடகத்திலே அவதானித்தோம். அந்த கருத்துக்கள் தான் சில ஊழல்கள், மோசடி.
ஆஸ்திரேலிய பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் இன்றைய தினம் நாட்டுக்கு வருகை தர உள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய பிரதி பிரதமர் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். ஆஸ்திரேலிய பிரதி பிரதமர் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுடன் இருதரப்பு கலந்துரையாடலிலும் ஈடுபட உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதும் ஒத்துழைப்பு மேம்படுத்துவதுமே இந்த பயணத்தின் நோக்கமாகும் என வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதி பிரதமரின் விஜயத்தில் ஆஸ்திரேலிய பிரதமர் அலுவலகம், பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவு மற்றும் வர்த்தகத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெங்கு, சிக்கன் குனியா, இன்ஃபுளுவன்சா மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்தா ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுகள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்துகின்றது. இந்தியாவில் தற்போது கொரோனா வைரஸ் தொற்று பரவும் விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. முழு இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு அதிக கட்டணம் வசூலித்த மெல்வானி பகுதியில் உள்ள மருத்துவ ஆய்வகம் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆய்வகம் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அபராதம் மகர நீதவான் நீதிமன்றத்தால் நேற்றைய தினம் விதிக்கப்பட்டது. முழுமையான இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபையால் விதிக்கப்பட்ட அதிகபட்ச கட்டணம் நானூறு ரூபாய் ஆகும். மாரவில்ல காட்டுநீரிய புனித அந்தோணி மாவத்தை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் காட்டுநீரிய பகுதியை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை தொடர்பில் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு மாரவில்லா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதி ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட இரண்டு உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேலொரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைக்குழியின அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைக்குழி பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானின் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது எனவும் அதனை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு சர்வதேச சட்டத்தில் வாய்ப்பில்லை எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். தேர்தல் காலங்களில் மாத்திரமே இந்த விடயம் பேசும் பொருளாக மாறுவதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். I P L இறுதிப் போட்டி இன்று இடம்பெறவுள்ள நிலையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கிண்ணத்தை வெல்லும் பட்சத்தில் விராட் கோலி ஓய்வை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் தொடங்கி I P L cricket தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இன்று அகமதாபாத் மைதானத்தில் இறுதிப் போட்டி கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்நிலையில் இன்றைய போட்டி மீது அதிக எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. ஏனெனில் இதுவரையில் இந்த இரண்டு அணிகளும் I P L கிண்ணத்தை வென்றது இல்லை. இந்நிலையில் ஏதேனும் ஒரு அணி புதிதாக கிண்ணத்தை வெல்லும் என்பதால் அதிக எதிர்பார்ப்பு உள்ளது. இந்நிலையில் இன்றைய போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெறும் பட்சத்தில் விராட் கோலி I P L தொடர்களில் இருந்து தனது ஓய்வை அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பெங்களூரு அணிக்காக விளையாடி வரும் விராட் கோலியால் தலைவராக இருந்தும் கிண்ணத்தை வெல்ல முடியவில்லை. ஏற்கனவே சர்வதேச டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து விராட் கோலி ஓய்வை அறிவித்துள்ளார். ஹட்டன் பேருந்து நிலையத்தில் இருந்து பயணிக்கும் முப்பத்தி நான்கு பேருந்துகள் போக்குவரத்து சேவையினை முன்னெடுப்பதற்கு நுவரேலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் தடை விதித்துள்ளார். மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் ஹட்டன் தலைமையக காவல்துறையினர் இணைந்து நேற்று நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது இவ்வாறு தடை விதிக்கப்பட்டது. நாற்பத்தி ஐந்து பேருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பதினைந்து பேருந்துகளும் பத்தொன்பது தனியார் பேருந்துகளும் போக்குவரத்து சேவையினை முன்னெடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளில் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமம் மற்றும் வேகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பேருந்துகளில் உள்ள குறைபாடுகளை ஒரு மாதத்துக்குள் நிவர்த்தி செய்யுமாறு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.